ஒன் டைம் போட்டோம்ல போன வருஷம் வந்து வருஷம். ஆ சரி, நொங்கு சாப்பிட்டா என்ன ஆகும் சொல்லு?
நொங்கு சாப்பிட்டா உடம்பு நல்லது.
அது எங்களுக்கு தெரியும். அந்த வெங்காயம்
மருந்து போடாத ஒ- நொங்கு இதான்.
ஆ, மருந்து போட்டுறவங்க தனியா இருக்கா? ஆ.
புரியுதுங்க.
மருந்து போட்டுறவங்க தனியா இருக்கா? இல்லை இல்லை.
மருந்து போடாத ஒன்று நொங்கு தான். இதெல்லாம் மருந்து போடுதான்.
போதும் வீடியோ. ஏன் நொங்கு கொலிக்கும்?
டாக்டரே சொல்லுவார்.
உங்களுக்கு வலிக்க வலிக்க போகுது.
நொங்கு கொலிக்கும் போதே. சரி, ஓகே, நாளைக்கு திரும்ப எடுக்கலாம். ஒன் டைம் போட்டோம்ல போன வருஷம் வந்து வருஷம். ஆ சரி, நொங்கு சாப்பிட்டா என்ன ஆகும் சொல்லு?
நொங்கு சாப்பிட்டா உடம்பு நல்லது.
அது எங்களுக்கு தெரியும். அந்த வெங்காயம்
மருந்து போடாத ஒ- நொங்கு இதான்.
ஆ, மருந்து போட்டுறவங்க தனியா இருக்கா? ஆ.
புரியுதுங்க.
மருந்து போட்டுறவங்க தனியா இருக்கா? இல்லை இல்லை.
மருந்து போடாத ஒன்று நொங்கு தான். இதெல்லாம் மருந்து போடுதான்.
போதும் வீடியோ. ஏன் நொங்கு கொலிக்கும்?
டாக்டரே சொல்லுவார்.
உங்களுக்கு வலிக்க வலிக்க போகுது.
நொங்கு கொலிக்கும் போதே. சரி, ஓகே, நாளைக்கு திரும்ப எடுக்கலாம். ஒன் டைம் போட்டோம்ல போன வருஷம் வந்து வருஷம். ஆ சரி, நொங்கு சாப்பிட்டா என்ன ஆகும் சொல்லு?
நொங்கு சாப்பிட்டா உடம்பு நல்லது.
அது எங்களுக்கு தெரியும். அந்த வெங்காயம்
மருந்து போடாத ஒ- நொங்கு இதான்.
ஆ, மருந்து போட்டுறவங்க தனியா இருக்கா? ஆ.
புரியுதுங்க.
மருந்து போட்டுறவங்க தனியா இருக்கா? இல்லை இல்லை.
மருந்து போடாத ஒன்று நொங்கு தான். இதெல்லாம் மருந்து போடுதான்.
போதும் வீடியோ. ஏன் நொங்கு கொலிக்கும்?
டாக்டரே சொல்லுவார்.
உங்களுக்கு வலிக்க வலிக்க போகுது.
நொங்கு கொலிக்கும் போதே. சரி, ஓகே, நாளைக்கு திரும்ப எடுக்கலாம். ஒன் டைம் போட்டோம்ல போன வருஷம் வந்து வருஷம். ஆ சரி, நொங்கு சாப்பிட்டா என்ன ஆகும் சொல்லு?
நொங்கு சாப்பிட்டா உடம்பு நல்லது.
அது எங்களுக்கு தெரியும். அந்த வெங்காயம்
மருந்து போடாத ஒ- நொங்கு இதான்.
ஆ, மருந்து போட்டுறவங்க தனியா இருக்கா? ஆ.
புரியுதுங்க.
மருந்து போட்டுறவங்க தனியா இருக்கா? இல்லை இல்லை.
மருந்து போடாத ஒன்று நொங்கு தான். இதெல்லாம் மருந்து போடுதான்.
போதும் வீடியோ. ஏன் நொங்கு கொலிக்கும்?
டாக்டரே சொல்லுவார்.
உங்களுக்கு வலிக்க வலிக்க போகுது.
நொங்கு கொலிக்கும் போதே. சரி, ஓகே, நாளைக்கு திரும்ப எடுக்கலாம். ஒன் டைம் போட்டோம்ல போன வருஷம் வந்து வருஷம். ஆ சரி, நொங்கு சாப்பிட்டா என்ன ஆகும் சொல்லு?
நொங்கு சாப்பிட்டா உடம்பு நல்லது.
அது எங்களுக்கு தெரியும். அந்த வெங்காயம்
மருந்து போடாத ஒ- நொங்கு இதான்.
ஆ, மருந்து போட்டுறவங்க தனியா இருக்கா? ஆ.
புரியுதுங்க.
மருந்து போட்டுறவங்க தனியா இருக்கா? இல்லை இல்லை.
மருந்து போடாத ஒன்று நொங்கு தான். இதெல்லாம் மருந்து போடுதான்.
போதும் வீடியோ. ஏன் நொங்கு கொலிக்கும்?
டாக்டரே சொல்லுவார்.
உங்களுக்கு வலிக்க வலிக்க போகுது.
நொங்கு கொலிக்கும் போதே. சரி, ஓகே, நாளைக்கு திரும்ப எடுக்கலாம். ஒன் டைம் போட்டோம்ல போன வருஷம் வந்து வருஷம். ஆ சரி, நொங்கு சாப்பிட்டா என்ன ஆகும் சொல்லு?
நொங்கு சாப்பிட்டா உடம்பு நல்லது.
அது எங்களுக்கு தெரியும். அந்த வெங்காயம்
மருந்து போடாத ஒ- நொங்கு இதான்.
ஆ, மருந்து போட்டுறவங்க தனியா இருக்கா? ஆ.
புரியுதுங்க.
மருந்து போட்டுறவங்க தனியா இருக்கா? இல்லை இல்லை.
மருந்து போடாத ஒன்று நொங்கு தான். இதெல்லாம் மருந்து போடுதான்.